ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி நாலு கொஷின் பாருங்கள். Sine inverse into two minus three x ஸ்கொயரின் சார்பகத்தை காண்க. நமக்கு ஒரு டேர்ம் கொடுத்துட்டாங்க, இதோடைய சார்பகம் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எடுத்துக்காட்டு நாலு புள்ளி நாலு கொஷின் எடுத்து எழுதியாச்சு. அதாவது இதனோட சார்பகம் பார்த்தீங்கன்னா சைன் இன்வர்ஸ் எக்ஸ்ன்னு இருக்கும்போது மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே தான் இருக்கும். அதே போல் இதனோட ஆர்ஐஎனும் பார்த்தீங்கன்னா மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூ வரைக்கும் இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போ கொடுத்துருக்கிறத வந்து நம்ம ஒய் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னே நமக்கு வந்து சார்பகத்து கண்டு கண்டுபிடிக்கணும். ப்ளஸ் வந்து அதனுடைய ஆர்ஐஎன் இதெல்லாம் கேட்கல, சார்பகம் மட்டும்தான். சரிங்களா? அப்போ நம்ம எடுக்க வேண்டிய டேர்ம் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். ஏன் நமக்கு சார்பகம் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த டேர்ம் எடுக்கும்போது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, சார்புக்கு மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே தான் இருக்குன்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போது மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே தான் இது இருக்கும். அப்போ என்ன போடலாம், மைனஸ் ஒன்று less than or equal two minus three x square less than or equal அப்படின்னு எடுத்து எழுதலாமா? அப்போ இது எடுத்து எழுதும் போது நமக்கு வந்து சென்டரில் எக்ஸ் தான் கொண்டு வரணும். எக்ஸ் வரும்போது தான் இதனோட சார்பகம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணுவோம், முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கே ப்ளஸ் ரெண்டு இருக்கா, அப்போ என்ன பண்ணலாம், எல்லா இடத்துலையும் மைனஸ் ரெண்டு சேர்க்கும் போது இந்த ப்ளஸ் ரெண்டு கேன்சல் ஆகிடுமா, ரோட்டமாக நம்ம கேன்சல் பண்ணணும். அப்போது மைனஸ் ரெண்டை சேர்க்க. சரிங்களா? சேர்க்கும் போது பாருங்கள், மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு பெருக்கல் இல்லை, ப்ளஸ் மைனஸ் ரெண்டு லெஸ் தென் ஆர் ஈக்குவல். அதே போல் பாருங்க, மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு minus three x square less than or equal. அதே போல் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று. இப்போ நான் டேர்ம் கோடெலாம் சேர்த்து வச்சேன். மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும். அப்போ மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு கூட்டும் போது நமக்கு மைனஸ் மூணு வருமா, less than or equal minus ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, அப்போ இது கேன்சல் ஆகிடுமா? என்ன வரும், மைனஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் கிடைக்குமா, less than or equal minus ரெண்டு ப்ளஸ் ஒன்று. அப்போ கழிக்கணும், குறி வந்து வேறு மாதிரி இருக்குது, கழிக்கும் போது மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்குமா? இப்போது நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், த்ரீ இப்போ மூணால் வந்து வகுக்கணும். வகுத்தா நமக்கு இந்த டேர்ம் கேன்சல் ஆகிடுமா? ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனா என்ன பண்ணலாம்? மைனஸ் மூணால் வகுக்கலாம். இப்போ மைனஸ் மூணால் வகுக்க போகிறோம். சேர்க்குனாலும் கூட்டுக்குனாலும் ஒன்று தான், சரிங்களா? அப்போ மைனஸ் மூணால் வகுக்கும் போது மைனஸ் மூணு டிவைட் பை மைனஸ் மூணு less than or equal minus மூணு x square divide by minus மூணு less than or equal minus ஒன்று டிவைட் பை மைனஸ் மூணு கொடுத்துக்கிறதுனால இந்த ரெண்டு டைம் அப்படி சேம் மாறி வரும், சரிங்களா? ஏன் நம்ம மைனஸ் போது சின்ன வேல்யூ பெருசாகும், பெரிய வேல்யூ சின்னதாகும். இப்போ மைனஸ் மூணு மைனஸ் மூணு கேன்சல் பண்ணால் ப்ளஸ் ஒன்றா? இப்போ அந்த ஒன்று இந்த பக்கம் வந்துருமா? இந்த லெஸ் தென் ஈக்குவல் போட்டுக்கலாம். அதே போல் இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆச்சுன்னா ஒன்று பை மூணு வருமா? அப்போ அந்த ஒன்று பை மூணு எங்கே வரும்? மைனஸை மாற்றி எழுதும் போது மீன் மைனஸ் ரிமூவ் பண்ணி நம்ம இங்கே எழுதும் போது இந்த பக்கம் வந்துடும் ஒன்று பை மூணுன்ட்டு. மைனஸ் மூணு மைனஸ் மூணு கேன்சல் ஆச்சுன்னா இந்த எக்ஸ் ஸ்கொயர் இங்கே வந்துருமா? அடுத்து எழுதியாச்சா? இப்போ நமக்கு ஸ்கொயரை கேன்சல் பண்ணணும். ஏன்னா நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். அப்போ என்ன பண்ணலாம்? வர்க்கப்படுத்தணும், சரிங்களா? வர்க்கப்படுத்தும் போது வர்க்கப்படுத்தினா ரூட் ஆஃப் ஒன்று டிவைட் பை மூணு less than or equal root of x square less than or equal root of ஒன்று வருமா? அப்போது ரூட்டு ஒன்றுக்கு எடுத்தீங்கன்னா ஒன்று அப்படியே தான் வரும். பாருங்கள், ரூட் ஆஃப் ஒன்று டிவைட் பை ரூ மூணு அப்படின்னும் போது ரூட் ஒன்று ரூட் மூணு வரும். ஒன்றுக்கு எடுத்தால் ஒன்று அப்படியே வரும், அந்த ரூட் மூணு கீழே வரும் அப்படியே. இப்போ ஒன்று டிவைட் பை ரூட் மூணு லெஸ் தென் ஆர் ஈக்குவல் ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா எக்ஸ் மட்டும் வரும். லெஸ் தென் ஆர் ஈக்குவல் ஒன்றுக்கு எடுத்தால் ஒன்று தான் கிடைக்கும், சரிங்களா? இப்போ இதை வந்து ஃபார்முலா மாற்றி எழுதணும். ஃபார்முலா என்னன்றது நமக்கு தெரியும். இப்போ இந்த டேர்முக்கு பார்த்தீங்கன்னா காமனாக மாடலஸ் எடுக்கும் போது ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது பார்த்தீங்களா? இப்போது மாடலஸ் எடுக்கும் போது ஒன்று டிவைட் பை ரூட் த்ரீ வந்து அப்படியே தான் வரும். Less than or equal modulus of x வரும். லெஸ் தென் ஆர் ஈக்குவல் ஒன்று. ஒன்றுக்கு மாடலஸ் மாடலஸ் எடுத்தாங்கன்னா ஒன்று தான் கிடைக்கும் நமக்கு, சரிங்களா? அப்போது இந்த டேர்ம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா பாருங்கள், a less than or equal modulus of x less than or equal b எனில் எக்ஸ் பிலாங்ஸ் டு ப்ராக்கெட்டில் minus b comma minus a, சேர்ப்பு வெட்டு சேர்ப்புன்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்போ இது சேர்ப்பு இன்ட்டு ஏ கமா பின்னு இருக்கா? இது படி இங்கே மாற்றி எழுதலாமா? அப்போது இது எழுதும் போது பாருங்க, இது வந்து ஏ, இது வந்து பியா. அப்போ எடுத்து எழுதுனா இங்கே என்ன வரும்? எக்ஸ் பிலாங்ஸ் டு பி என்ன ஒன்று, மைனஸ் பி இருக்கிறதுனால மைனஸ் ஒன்று, ஏ வந்து ஒன்று டிவைட் பை ரூட் மூணு, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் சேர்ப்பு, ஏ பார்த்தீங்கன்னா ஒன்று டிவைட் பை ரூட் மூணு கமா பி பார்த்தீங்கன்னா ஒன்று, சரிங்களா? அப்போது சம்முக்கான சார்பகம் பார்த்தீங்கன்னா இதுதான். பிளாக்ல கொடுத்துக்கோங்க.